PAISABAZZAR-ஐ பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்னடா திடீர்னு PAISABAZZAR-ஐ பற்றி நம்ம சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து PAISABAZZAR-இல் வந்து நம்ம சிபில் ஃப்ரீயாகவே வந்து செக் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா PAISABAZZAR-இல் நமக்கு அமௌண்ட்டு கட்டினா தான் வந்து நமக்கு சரியான ஸ்கோர் என்னென்னு தெரியும். மந்த்லி ஒன்ஸ் வந்து ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம் PAISABAZZAR-ஐ வந்து பொறுத்தளவுக்கு. அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் அந்தந்த சிபில் பிளாட்ஃபார்ம்லேயோ இல்லை டிரான்ஸ் யூனியனு, இக்விஃபிக்ஸு, எக்ஸ்பீரியனு, ஹைமார்க்கு இந்த மாதிரி வெப்சைட்டில் போய் நீங்கள் உங்களுடைய சிபில் ஸ்கோரை வந்து செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கான சிபில் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 4 சிபில் போர்ட்டல்னுள்ளே சிபில் ஸ்கோரை வந்து உங்களுக்கு ஈஸியாகவே வந்து காட்டும். அதனால தான் வந்து நிறைய பேர் PAISABAZZAR-ஐ வந்து சூஸ் பண்ணுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா PAISABAZZAR-இல் வந்து வேறு என்ன பெனிஃபிட் நமக்கு வந்து கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நார்மலாக சிபில் வந்து செக் பண்ணும்போது எதுலேருந்து வந்து லோன் எடுத்திருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது வந்து கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் PAISABAZZAR-ஐ பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அக்கௌண்ட்டில் எங்கேருந்து வந்து லோன் எடுத்தீங்க, அதாவது எந்த அக்கௌண்ட்டு, ஸோ உங்கள் மொபைல் நம்பரு, உங்கள் இமெயில் ஐடி, அட்ரஸ்ஸு, யார் பேரில் லோன் எடுத்துறீங்க, எந்தெந்த லோனு யார் பேரில் எடுத்துறீங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாகவே காட்டும் இந்த PAISABAZZAR-இல் பிளாட்ஃபார்மில். அதனால் அந்த PAISABAZZAR-இல் நீங்கள் செக் பண்ணும்போது நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்துக்கிட முடியும். இது பார்த்தீங்கன்னா அவங்க நீங்கள் பேமெண்ட் கட்டினா தான் வந்து ஒன் டைம் வந்து பேமெண்ட் பார்த்தீங்கன்னா 29 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இதை நீங்கள் பேமெண்ட் பண்ணால் இந்த முழு ரிப்போர்ட்டையும் வந்து எடுத்து நீங்கள் வந்து பார்த்துக்கிட முடியும். ஸோ PAISABAZZAR-இல் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெனிஃபிட் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா மொத்த ஸ்கோரையும் பார்த்தீங்கன்னா ஒன்றா இணைக்கிறது ஒரே பிளாட்ஃபார்முங்கிறது இந்த PAISABAZZAR platform மட்டும்தான். நீங்கள் சிபில் ஸ்கோர் செக் பண்ணுறா இருந்தால் இதில் வந்து செக் பண்ணிக்கலாம். அடிக்கடி செக் பண்ணுறா இருந்தால் அந்தந்த போர்ட்டலில் போய் செக் பண்ணுறது அது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து சிபில் வந்து எப்போவாவது ஒரு தடவை வந்து பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா PAISABAZZAR-ஏ வந்து உங்களுக்கு போதும். அதிலே நீங்கள் போதுமான அளவுக்கு உங்களுடைய சிபில் ஸ்கோரை வந்து செக் பண்ண முடியும். முழு அக்கௌண்ட் நம்பரையும் வந்து காட்டும். அமௌண்ட்டு கட்டி பார்த்தா மட்டும்தான். ஸோ அமௌண்ட் கட்டி பார்க்கும்போது உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். நீங்கள் இதில் லோன் எடுத்திருக்கீங்க, யார் பேரில் எடுத்திருக்கீங்க, உங்கள் மொபைல் நம்பரு, எந்த மொபைல் நம்பர் யூஸ் பண்ணி எடுத்திருக்கீங்க, எந்த email ID, date of birth, இது எல்லாமே வந்து தெளிவாகட்டும், அட்ரஸ் முதற்கொண்டு. ஸோ இந்த வீடியோ வந்து அதிகமாக வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Tamil Creation YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.